போட்டித் தேர்வு தயாராகி கொண்டிருக்கும் அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். தமிழ்நாடு சீருடை பணியாளர் தேர்வாணையம் நடத்தக்கூடிய தமிழ் தகுதி தேர்வில் பாடத்திட்ட வாரியாக நம்ம பார்த்துட்டு வரோம். அதில் கடந்த வகுப்பில் நம்ம என்ன பார்த்தோம்னா மரபு கவிதைகள். ஸோ அந்த மரபு கவிதைகள்லாம் யாரெல்லாம் எழுதுனாங்க, மரபு கவிதைகள்லாம் என்ன அப்படின்றத ஃபுல்லாக பார்த்தாச்சு. அதில் சில புலவர்களை பார்த்துருந்தோம். அதுக்கப்புறம் மீதி இருக்கக்கூடிய கவிஞர்களை இந்த வகுப்பில் பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ அதன்படி பார்த்தீங்கன்னா முதல் கவிஞர் ஆ மருதகாசி. ஸோ மருதகாசி அப்படின்னு உடனே நமக்கு இப்போது ட்ரெண்டிங்காக இருக்கக்கூடிய ஒரு சினிமா பாடல் தான் ஞாபகம் வரும். பொதியை ஏற்றி வண்டியில் பொள்ளாச்சி சந்தையில். இந்த பாட்டுக்கு சொந்தக்காரர் யாருன்னு பார்த்தீங்கன்னா மருதகாசி தான். ஸோ இவர் வந்து திரை இசை பாடல்கள் மூலியமாக ஃபேமஸ் ஆகியிருக்காரு. இந்த மருதகாசி மரபு கவிதை எழுதுவதில் வல்லவராகவும் இருந்திருக்காரு. ஓகேங்களா? ஸோ அப்படியேப்பட்ட மருதகாசியை பற்றி பார்க்கலாம். ஆ மருதகாசி, இவருடைய இனிஷியல் பார்த்தீங்கன்னா ஆ. ஸோ அப்பா பேர் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஐயம் பெருமாள், அம்மா பேர் மிளகாய் அம்மாள். ஓகேங்களா? ஸோ இவருடைய பெற்றோர் ஐயம் பெருமாள், மிளகாய் அம்மாள். இவருடைய ஊர் வந்துட்டு பார்த்தீங்கன்னா மேலக்குடிக்காடு அப்படின்ற ஊரை சார்ந்தவர். இது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருச்சி மாவட்டத்தில் இருக்குது. ஓகேவா? ஸோ இவர் வந்துட்டு பார்த்தீங்கன்னா திரைக்கவி திலகம் அப்படின்னு பு புகழப்படுறாரு. ரொம்ப இம்பார்ட்டன்ட். இது ஒரு டைம் வந்துட்டு ப்ரீவியஸ் இயர் கொஷினாக கேட்டிருக்காங்க. யார் திரைக்கவி திலகம் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆ மருதகாசி. ஏன் இவரை திரைக்கவி திலகம் சொல்கிறேன்னா திரைகளுக்கு கவிதைகளை எழுதி புகழ்பெற்ற ஒரு திலகம். ஓகேங்களா? ஸோ திரையிசை பாடல்கள் மூலிமா ஃபேமஸ் ஆனதால் இவருக்கு திரைக்கவி திலகம் என்ற ஒரு பட்ட பெயரும் உண்டு. ஸோ இவர் வந்துட்டு பார்த்தீங்கன்னா முதன் முதல்ல திரையிசை பாடலுக்கு தான் கவிதை எழுத ஆரம்பித்தார். அதனுடைய தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா பள்ளி பாட புத்தகங்களுக்கும் கவிதை எழுத ஆரம்பிச்சிருக்காரு. ஓகே. ஸோ மருதகாசியோடைய ஆசிரியர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சிவன். ஓகேங்களா? ஸோ பாபநாச சிவன் அப்படின்னு ஒரு பர்சன் இருக்கார். ஸோ இவர் வந்துட்டு மேடை நாடகங்களில் புகழ்பெற்ற ஒரு பர்சன் தான் பாபநாசம் சிவன். இவருடைய சகோதரர் ராஜகோபால ஐயர். இவர் தான் மருதகாசியோடைய ஆசிரியர். ஸோ மருதகாசியோடைய ஆசிரியர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ராஜகோபால ஐயர். இந்த ராஜகோபால ஐயருடைய அண்ணன் அவர் தான் பாபநாசம் சிவன். ஓகேங்களா? ஏன் அந்த பாபநாசம் சிவனை நம்ம அழுத்தி சொல்கிறோம்? ஸ்ட்ரெயிட்டாகவே நம்ம ராஜகோபால ஐயருடைய மாணவர் தான் மருதகாசின்னு சொல்லிடலாம். பட் பாபநாசம் சிவன் வந்துட்டு பார்த்தீங்கன்னா திரை இசை பாடல்களும் எழுதியிருக்காரு. அதை தாண்டி வந்துட்டு பார்த்தீங்கன்னா மேடைகளுக்கு அதிகமாக நாடகங்களை எழுதியிருக்காரு. ஸோ அதனால் அவருடைய சகோதரர் அப்படின்ற பேரில் ராஜகோபால் ஐயர், அவருடைய மாணவர் தான் நமக்கு மருதகாசி. ஓகேங்களா? ஸோ இவர் வந்துட்டு பார்த்தீங்கன்னா பதிமூணு வ வயசுலேருந்து பாடல் எழுதுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டார். இவருடைய ஃபஸ்ட்டு வழிநடை பாடல் என்னன்னு பார்த்தீங்கன்னா காமன் பண்டிகை அப்படின்றது தான் இவருடைய முதல் வழிநடை பாடல். பதிமூணு வயதிலேயே பாடல் எழுதும் திறன் பெற்றிருந்தார். பாரதியார் பார்த்தீங்கன்னா பதினோரு வயதிலேயே பாடல் புனைய மாற்றம் பெற்றிருந்தார். இவர் வந்துட்டு பார்த்தீங்கன்னா பதிமூணு வயதிலேயே பாடல் புனையும் மாற்றல் பெற்றிருக்காரு. இவருடைய முதல் வழிநடை பாடல் என்னன்னு பார்த்தீங்கன்னா காமன் பண்டிகை. ஓகேங்களா? ஸோ மருதகாசியோட முதல் முதல்ல எழுதிய பாடல் வந்துட்டு எந்த படத்தினுடைய பாடல்னு பார்த்தீங்கன்னா மாயாவதி அப்படின்ற படத்தோடைய பாடல் தான். ஓகே, ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஆ மருதகாசி எழுதிய முதல் படம் எந்த படத்துக்கு பாடல் எழுதியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா மாயாவதி. இதை தாண்டி இவர் வந்துட்டு பார்த்தீங்கன்னா சம்பூர்ண நாராயணம். ஓகேங்களா? ஸோ சம்பூர்ண நாராயணன் சொல்லலாம், அப்படி இல்லைன்னா சம்பூர்ண ராமாயணம். ஸோ நாராயணனுடைய ராமாயணம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த படத்துக்கு முழுவதும் இவர் தான் பாடல் எழுதியிருக்காரு. மாயாவதி படத்தில் சும்மா ஒரு சாங் மட்டும்தான் எழுதியிருக்காரு. பட் அவர் திரையுலகத்தில் நுழைந்தது எந்த படம்னா மாயாவதி. திரையுலகத்தில் ஒரு படத்துக்கு முழு சாங் எழுதியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது எந்த படம்னு பார்த்தீங்கன்னா சம்பூர்ண ராமாயணம். ஓகே, சரி, ஓகே. இதை தாண்டி இவர் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஜகம் புகழும் புண்ணிய கதை ராமனின் கதையே அப்படின்னு சொல்லிட்டு ஐம்பத்தி மூணு வரியிலேயே கம்பராமாயணத்தை முடிச்சிட்டார். ஓகேங்களா? ஸோ ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஜகம் புகழும் புண்ணிய கதை ராமாயணன் கதையே அப்படின்னு சொல்லிட்டு ராமாயணத்தோடைய ஃபுல் ஸ்டோரியையும் ஃபிஃப்டி த்ரீ ஐம்பத்தி மூணு வரிகள்லேயே முடிச்சிருக்காரு ஆ மருதகாசி. ஓகேங்களா? ஸோ அந்த பாடல் படித்தாலே போதும், ராமாயணன்றது என்னன்றது ஃபுல்லாகவே தெரிஞ்சிடும். அதனுடைய விளக்கத்தை சுருக்கமாக ஐம்பத்தி மூணு வரியில எழுதியிருக்காரு. அந்த நூலுடைய பெயர் ஜகம் புகழும் புண்ணிய கதை ராமனின் கதையே. ஸோ ரொம்ப இம்பார்ட்டன்ட், இதை கேட்க வாய்ப்பு இருக்குது. அதை தாண்டி இவருக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா கலை மாமணி விருது கொடுத்துருக்காங்க. எப்போன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டில் கலை மாமணி விருதை வாங்கியிருக்காரு. ஓகேங்களா? ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இவர் சிறந்த பாடலாசிரியர் விருதை ஒரு படத்துக்கு வாங்கினாரு. அந்த படம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா துணைவன். ஓகேங்களா? ஸோ ரொம்ப இம்பார்ட்டன்ட். சிறந்த பாடலாசிரியர் அப்படின்ற விருதை துணைவன் அப்படின்ற படத்துக்காக வாங்கியிருக்காரு. ஸோ இவருக்கு வந்து மருதகாசிக்கு மூணு படங்கள் நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். இவர் முதன் முதல்ல படத்தில் எழுத ஆரம்பித்தது எந்த படம்னு பார்த்தீங்கன்னா மாயாவதி. ஒரு படத்தோடைய பாடல்கள் முழுவதும் இவர் எழுதியிருக்காரு. அது சம்பூர்ண ராமாயணம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவருக்கு சிறந்த பாடலாசிரியர் விருது வாங்கி கொடுத்த படம் என்னன்னு பார்த்தீங்கன்னா துணைவன். ஓகேங்களா? ஸோ இது மூணு இவர் திரையுலகத்தில் செஞ்ச சாதனைகள். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவர் பாடிய மற்ற பாடல்கள் நிறைய இருக்குது. அதில் ஒன்று இம்பார்ட்டன்ட், நம்ம எல்லாருமே பார்த்தீங்கன்னா முருகனுடைய வழிநடை பாடலாகவும் இல்லை கந்த சஷ்டி கவசம் இல்லை முருகனுடைய பாடலாக கருதப்படக்கூடிய மருதமலை மாமணியே முருகையா அந்த பாடலை பாடினது யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆ மருதகாசி. இந்த பாடலுக்காக தமிழக அரசினுடைய பரிசை பெற்றிருக்கார். ரொம்ப இம்பார்ட்டன்ட். தமிழக அரசின் பரிசு பெற்ற ஆ மருதகாசியோடைய நூல் அல்லது பாடல் எதுன்னு கேட்டிங்கன்னா மருதமலை மாமணியே முருகையா. ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவரும் இவருடைய ஃப்ரெண்டு ஒருத்தர் இருக்கார், காமு ஷெரீஃப். ஓகேங்களா? ரொம்ப இம்பார்ட்டன்ட். மருதகாசியும் காமு ஷெரீஃபும் ஃப்ரெண்டு. இவங்க ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா திரைகளுக்கு பாடல்களை எழுதிட்டு இருந்திருக்காங்க. இவங்க ரெண்டு பேர்த்தையும் பார்த்தீங்கன்னா இரட்டை கவிஞர்கள், சாதாரண இரட்டை கவிஞர் கிடையாது, மாடர்ன் தேட்டரின் இரட்டை கவிஞர்கள் அப்படின்னு இவங்க ரெண்டு பேர்த்தையும் புகழுவாங்க. ரொம்ப இம்பார்ட்டன்ட். காமு ஷெரீப், மருதகாசி ரெண்டு பேரும் ஃப்ரெண்டு. ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா திரையிசை பாடல்கள் நிறைய எழுதியிருக்காங்க. இவங்க ரெண்டு பேர்த்தையும் இரட்டை கவிஞர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. எதனோட இரட்டை கவிஞர்கள்னு பார்த்தீங்கன்னா மாடர்ன் தியேட்டரின் இரட்டை கவிஞர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய பர்சன்ஸ். ஓகேங்களா? மருதகாசியோட இசை பாடல்கள் பார்த்தீங்கன்னா திரையில் அவர் சமுதாய கருத்துக்கள் நிறைந்ததாக தான் இருக்கும். ஓகேவா? ஸோ சமுதாய கருத்துக்களை தன்னுடைய பாடல் வழியில் பரவலாக்கினவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆ மருதகாசி. ஓகே, ஸோ இவருடைய பாடல்களின் சில வரிகளை நம்ம பார்ப்போம். ரொம்ப இம்பார்ட்டன்ட். திரைப்பட பாடல்கள்லேருந்து வந்த சில வரிகள். ஏர்முனைக்கு நேரிங்கே எதுவுமே இல்லை, என்றும் நம்ம வாழ்வில் பஞ்சமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு விவசாயத்தை ப்ரமோட் பண்ணுற மாதிரி ஒரு பாடல் வரி எழுதியிருக்காரு. ரொம்ப இம்பார்ட்டன்ட். இது நம்மளுடைய பழைய பாட புத்தகத்தில் பாடல் வரியாகவே இருக்குது. ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் நமக்கு எல்லாம் தெரிஞ்ச மணப்பாறை மாடு கட்டி மாயவரம். ஸோ அந்த பாடல் வரியை இவர் தான் பாடியிருக்காரு. ஒற்றுமையாய் வாழ்வதாலே உண்டு நன்மையே அப்படின்ற பாடலும் இவருடையது. இன்னொரு பாடல் ரொம்ப இம்பார்ட்டன்ட், வசந்த முல்லை போலே வந்து அசைந்து ஆடும் வெண்புறாவே. இந்த திரையிசை பாடல் எழுதுனதும் நமக்கு மருதகாசி தான். ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் ரொம்ப இம்பார்ட்டன்ட் எம்ஜிஆரோட ஒரு பாடல், கடவுள் என்னும் முதலாளி கண்டெடுத்த தொழிலாளி. இந்த பாடலும் மருதகாசியோடைய பாடல். ஓகேங்களா? முல்லை மலர் மேல் மொய்க்கும் வண்டு போல, இந்த பாடல் மருதகாசியோடைய பாடல். வாராய் நீ வாராய் போகும் இடம் வெகு தூரம் இல்லை. ஓகேங்களா? ஸோ இந்த பாடல் நம்ம நிறையா டைம் கேட்டிருப்போம். இதுவும் மருதகாசி பாடல் பாடல். லாஸ்ட்டாக ஒரு பாடல் ரொம்ப இம்பார்ட்டன்ட், கண்ணை நம்பாதே உன்னை ஏமாற்றும். ஓகேங்களா? ஸோ இந்த பாடல் அழகிய பாடல் வரிகள், இதை பாடினதும் அவர் தான். ஸோ மோஸ்ட் ஆஃப் the திரையிசை பாடல்களை நிறையா கருத்துக்களை சொன்னதால் இவரை திரைக்கவி திலகம் அப்படின்னு நம்ம அழைக்கிறோம். ஓகேங்களா? ஸோ மருதகாசி அப்படின்றது ஓவர். மருதகாசியில் நமக்கு இம்பார்ட்டன்ட் பார்த்தீங்கன்னா அவருடைய பெற்றோர் பெயர் இம்பார்ட்டன்ட், அவர் பிறந்த ஊர் மேலக்குடிக்காடு இம்பார்ட்டன்ட். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திரைக்கவி திலகம்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் அவர் பாடிய பாடல்களெல்லாம் நீங்கள் பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? ஸோ மாடர்ன் தேட்டரோட இரட்டையர்கள், இரட்டை கவிஞர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா காமு ஷெரீப், ஆ மருதகாசி. ஓகேங்களா? ஸோ இதுதான் அவருடைய இம்பார்ட்டண்டான விஷயங்கள். ஸோ அடுத்து வந்துட்டு யார் பார்த்தீங்கன்னா யார் மரபு கவிதையில் வராங்கன்னா ஆலந்தூர் கோ மோகனரங்கன். ஓகேங்களா? ஸோ இவரும் பார்த்தீங்கன்னா மரபு கவிதை எழுதுவதில் வல்லவராக இருந்திருக்காரு. மரபு கவிதைகள் நிறைய படைச்சிருக்காரு. இவரும் ஃபேமஸான ஒரு புலவர் தான். ஓகே, ஸோ ஆலந்தூர் கோ மோகனரங்கன் இவருடைய பேரில் இருக்குது. இவர் எங்கே பிறந்திருக்காருன்னு பார்த்தீங்கன்னா சென்னை ஆலந்தூரில் தான் பிறந்திருக்காரு. இவருடைய பிறப்பு பார்த்தீங்கன்னா ஒன்று ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு அன்னைக்கு பிறந்திருக்காரு. பெற்றோர் கோபால், மீனாட்சி அம்மா. ஓகேங்களா? ஸோ கோபால், மீனாம்பாள் அப்படின்னு சொல்லி அழைக்கக்கூடிய பெற்றோர். ஸோ அதனால தான் கோ மோகனரங்கன் என அழைக்கப்படுறார். ஓகேங்களா? ஸோ ஆலந்தூரில் பிறந்திருக்காரு. ஆலந்தூர் சென்னையில் இருக்குது. ஒன்று ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு அன்னைக்கு பிறந்திருக்காரு. பெற்றோர் கோபால், மீனம்பாள். ஓகேங்களா? ஸோ இவர் வந்து பார்த்தீங்கன்னா பாட்டரங்க புலவர், அதாவது பாட்டால அரங்கத்தை அலறவிடக்கூடிய ஒரு புலவர் அப்படின்றதுக்காக தான் இவரை பாட்டரங்க புலவர் அப்படின்னு சொல்லுவாங்க. பாட்டரங்க பாவலர் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. ஓகேங்களா? பாட்டரங்க பாவலர். நெக்ஸ்ட் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இவருடைய கவிதைகள், கவிதை நூல்கள்லாம் பார்த்தீங்கன்னா சித்திரப்பந்தல், காலக்கிளி, இமயம் எங்கள் காலடியில், பள்ளி பறவைகள், அதுக்கப்புறம் மோகனரங்கன் கவிதைகள். ஓகேங்களா? ஸோ ரொம்ப இம்பார்ட்டன்ட். இதில் அந்த அஞ்சுத்தில் ஒன்று வந்து நம்ம அடிக்கடி கேட்ட வார்த்தையாக இருக்கும். அது டிஎன்பிஎஸ்சி ஸ்டூடெண்ட்டாக இருக்கட்டும், இல்லை TNUSRB ஸ்டூடெண்ட்டாக இருக்கட்டும், இந்த அஞ்சில் ஒன்று வந்து கேட்ட வார்த்தைகள். ஸோ ஒன் செகண்ட் சொல்கிறேன். மோகனரங்கன் கவிதைகள், சித்திரப்பந்தல், காலக்கிளி, இமயம் எங்கள் காலடியில், பள்ளி பறவைகள். ஸோ இதில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இமயம் எங்கள் காலடியில் அப்படின்றது பார்த்தீங்கன்னா நம்ம அடிக்கடி கேட்ட வார்த்தையாக இருக்கும். இது யாருடைய கவிதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆலந்தூர் கோ மோகனரங்கனுடைய கவிதை. இந்த கவிதை ஏன் ஃபேமஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழக அரசுடைய பரிசு பெற்ற ஆலந்தூர் கோ மோகனரங்கனின் கவிதை தொகுதி எதுன்னு கேட்டாங்கன்னா இமயம் எங்கள் காலடியில். ரொம்ப இம்பார்ட்டன்ட், இது கேட்டிருக்காங்க. ஸோ இமயம் எங்கள் காலடியில் அப்படின்றது மோகனரங்கன் கவிதைகள். இது ஒரு கொஷினாக கேட்க வாய்ப்பு இருக்குது. இது என்ன பரிசு பெற்றிருக்குன்னா தமிழக அரசுடைய பரிசு பெற்றிருக்கு. ஓகேங்களா? ஸோ சிறந்த நூல் அப்படின்னு சொல்லிட்டு தமிழக அரசு பரிசு கொடுத்த ஒரு பரிசு வாங்கிய நூல் தான் இமயம் எங்கள் காலடியில். சரி, ஓகே. இவருடைய நாடகங்கள். ஸோ அந்த காலத்தில் நாடகம் பார்த்தீங்கன்னா கதை வடிவிலும் இருந்திருக்கு, கட்டுரை வடிவிலும் இருந்திருக்கு. ஓகேங்களா? ஸோ அப்படி இவருடைய நாடகங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ கவிதை வடிவ நாடகங்கள் வைர மூக்குத்தி, புது மனிதன், யாருக்கு பொங்கல், கயமையை களைவோம், மனிதனே புனிதனாவாய். இது அஞ்சும் பார்த்தீங்கன்னா இவருடைய கவிதை நூல்கள். ஸோ கவிதை நாடகங்கள் ரொம்ப இம்பார்ட்டன்ட். இது ஐந்துமே நாடக மேடையில் நடித்தது. நாடக மேடைக்கு இவர் எழுதி கொடுத்த கவிதை நாடகம் வைர மூக்குத்தி, புது மனிதன், யாருக்கு பொங்கல், கயமையை களைவோம், மனிதனே புனிதனாவாய். ஓகேங்களா? ஸோ இது ஐந்தும் பார்த்தீங்கன்னா நாடக நூலாக புகழ்பெற்று இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா இவர் ஒரு காப்பியத்தை எழுதியிருக்காரு. அந்த காப்பியம் கனவு பூக்கள். ஓகேங்களா? ஸோ கோ மோகனரங்கனுடைய காப்பியம் என்னன்னு கேட்டிங்கன்னா கனவு பூக்கள். சரி, ஓகே. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவருடைய வாழ்க்கை வரலாறு. ஓகேங்களா? ஆலந்தூர் கோ மோகனரங்கனுடைய வாழ்க்கை வரலாறு என்னன்னு பார்த்தீங்கன்னா வணக்கத்திற்குரிய வரதராசனார். மூவாவுடைய வாழ்க்கை வரலாறு ஃபுல்லாக எழுதியிருக்காரு. இவர் எழுதிய வாழ்க்கை வரலாறு நூல் அப்படின்னு கேட்டாங்கன்னா வணக்கத்திற்குரிய வரதராசனார். யாருடைய வாழ்க்கையை பற்றி எழுதியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா வரதராசன், மு வரதராசனார் பற்றிய வாழ்க்கை குறிப்பை ஃபுல்லாகவே எழுதியிருக்காரு. ஓகேங்களா? ஸோ இவர் எழுதிய நாவல் பார்த்தீங்கன்னா ரொம்ப இம்பார்ட்டன்ட், நினைத்தாலே இனிப்பவள். ஓகேங்களா? நினைத்தாலே இனிப்பவளே அப்படின்ற ஒரு நாவல் எழுதியிருக்காரு. இவருடைய உரைநடை நூல்கள், உரைநடை நாடகம். இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்தது கவிதை நாடகம், இப்போ பார்க்குறது உரைநடை நாடகம் சவால் சம்பந்தம். ஓகேங்களா? ஸோ ரொம்ப இம்பார்ட்டன்ட். இவருடைய கவிதை நாடகம் ஐந்து. ஓகேங்களா? ஸோ கவிதை நாடகம் வைரமுக்குத்தி, புது மனிதன், யாருக்கு பொங்கல், கயமையே களைவோம், மனிதனே புனிதனாவாய். இது ஐந்தும் கவிதை நாடக நூல்கள். உரைநடை நாடக நூல் பார்த்தீங்கன்னா சவால் சம்பந்தம் அப்படின்றது. இவருடைய நாவல் என்னன்னு பார்த்தீங்கன்னா நினைத்தாலே இனிப்பவளே அப்படின்னு சொல்லக்கூடிய நாவல் எழுதியிருக்காரு. இவர் ஒரு சுயசரிதை, ஒரு வாழ்க்கை வரலாறு எழுதியிருக்காரு. யாருடைய வாழ்க்கை வரலாறுனா மூவாவுடைய வாழ்க்கை வரலாறு. ஸோ வணக்கத்திற்குரிய வரதராசனார் அப்படின்ற வாழ்க்கை வரலாறு எழுதியிருக்காரு. அதுக்கப்புறம் இவருடைய காப்பியம் பார்த்தீங்கன்னா கனவு பூக்கள். ஸோ அப்போ இவர் பார்த்தீங்கன்னா கவிதை எழுதியிருக்காரு, கவிதை நாடகம் எழுதியிருக்காரு, உரைநடை எழுதியிருக்காரு, உரைநடை நாடகம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காப்பியம் எழுதியிருக்காரு, நாவல் எழுதியிருக்காரு, ஒரு வாழ்க்கை வரலாறு எழுதியிருக்காரு. ஸோ தமிழுக்கு இவர் ஆற்றிய தொண்டுகள் பல. ஓகேங்களா? ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா அடுத்து வரக்கூடிய பர்சனாலிட்டி. ஸோ ஆலந்தூர் கோ மோகனரங்கன் முடிஞ்சிருச்சு. அதுக்கடுத்து நம்ம பார்க்கக்கூடிய பர்சனாலிட்டி யாருன்னு பார்த்தீங்கன்னா நா கருணாநிதி. ஓகேங்களா? ஸோ இவரும் பார்த்தீங்கன்னா மரபு கவிதையில் புகழ்பெற்ற ஒரு கவிஞர், ரொம்ப இம்பார்ட்டன்ட் பர்சன். இவர் பிறந்த ஊர் பார்த்தீங்கன்னா கடலூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய சிதம்பரத்தில் பிறந்திருக்காரு. இவர் எப்போ பிறந்திருக்காருன்னா இருபத்தி எட்டு மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தொம்போதில் பிறந்திருக்காரு. இவருடைய பெற்றோர் யாருன்னா நடேசன், சிவகாமி அம்மாள். ஓகேங்களா? ஸோ பெற்றோர் நடேசன், சிவகாமி அம்மாள், நா கருணாநிதி அப்படின்னு சொல்லுவாங்க. இவருடைய பணி, இவர் என்னவா ஒர்க் பண்ணார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பூவிருந்த வள்ளி, பூந்தமல்லின்னு சொல்லுவோம்ல, அந்த பூந்தமல்லி அரசு மேல்நிலைப் பள்ளியில் முதுகலை தமிழ் ஆசிரியராக பணியாற்றி ஓய்வு பெற்றிருக்காரு. ஓகேங்களா? ரொம்ப இம்பார்ட்டன்ட் பர்சன். ஸோ இவர் வந்து ஒரு தமிழ் ஆசிரியர், முதுகலை தமிழ் ஆசிரியர். எந்த ஸ்கூல்னு பார்த்தீங்கன்னா பூந்தமல்லி பூவிருந்த வள்ளி அப்படின்ற ஸ்கூலில் பணியாற்றி ஓய்வு பெற்றிருக்காரு. ஓகேங்களா? இவருடைய பெற்றோர் நடேசன், சிவகாமி அம்மாள். இவர் பிறந்த ஊர் பார்த்தீங்கன்னா சிதம்பரம், கடலூர் மாவட்டத்தில். இவருடைய பிறப்பு இருபத்தெட்டு மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பது. ஓகே, இவர் வந்து பார்த்தீங்கன்னா அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் புலவர் பட்ட தேர்வில் முதல் வகுப்பில் தேர்ச்சி பெற்றிருக்காரு. அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா புலவர் பட்டம் அப்படின்னு ஒரு பட்டம் இருக்குது, அதுக்கான தேர்வெல்லாம் வைப்பாங்க. அந்த தேர்வில் இவர் வந்துட்டு பார்த்தீங்கன்னா முதல் மாணவனாக முதல் வகுப்பில் ஃபஸ்ட் கிளாஸில் வந்துட்டு தேர்ச்சி பெற்றிருக்காரு. தொல்காப்பியம் முழுமைக்கும் உரை எழுதிய ஒரு பர்சன்னா நா கருணாநிதி. ரொம்ப இம்பார்ட்டன்ட், இது கேட்க வாய்ப்பு இருக்குது. தொல்காப்பியம் முழுமைக்கும் உரை எழுதியவர் யாருன்னா நா கருணாநிதி. இதை தாண்டி சென்னை வானொலி நிலையத்தில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா மெல்லிசை பாடல்கள்லாம் ஒளிபரப்புவாங்க. அந்த மெல்லிசை பாடல்கள் பலவற்றை இவர் எழுதி கொடுத்துருக்காரு. இவர் எழுதிய பாடல்கள் இரவு நேரத்தில் பகல் நேரத்திலன்ட்டு சென்னை வானொலியால் ஒளிபரப்பப்பட்டிருக்கு. ஓகேங்களா? ஸோ இவர் திரைக்கு பாடல் எழுதி தரல, திரையிசை பாடல்லாம் எழுதலை. இவர் எழுதிய பாடல் யாருக்காகனா சென்னை வானொலி நிலையத்துக்கு. ஸோ அவங்க வந்து மெல்லிசை பாடல்கள் அப்படின்ற ஒரு டைட்டிலில் ஒரு ஆஃப் அன் ஹவர் ப்ரோக்ராம் நடத்துவாங்க. அந்த ப்ரோக்ராமில் கருணாநிதி எழுதிய பாடல் வரிகள் இடம்பெற்றிருக்கும். ஓகேங்களா? ஸோ இதோட ரொம்ப இம்பார்ட்டன்ட், தொல்காப்பிய முழுமைக்கும் உரை எழுதியவர் யாருன்னா கருணாநிதி. ஓகேங்களா? ஸோ நான் கருணாநிதி பற்றி அவ்வளோதான். நெக்ஸ்ட்டு அடுத்து இருக்கக்கூடிய பர்சனாலிட்டி யாருன்னு பார்த்தீங்கன்னா அடுத்து இருக்கக்கூடிய கவிஞர் தமிழ் ஒளி. ஓகேங்களா? ஸோ தமிழ் ஒளி ரொம்ப இம்பார்ட்டன்ட். இவரும் பார்த்தீங்கன்னா மரபு கவிதை எழுதி புகழ்பெற்ற ஒரு கவிஞர். ஓகே, ஸோ ரொம்ப இம்பார்ட்டன்ட் பர்சன் தமிழ் ஒளி. ஸோ இவருடைய நேம் வந்துட்டு தமிழ் ஒளியான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. தமிழ் ஒளின்றது இவர் கொடுக்கப்பட்ட பட்டம். இவருடைய இயற்பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா விஜயரங்கன். ரொம்ப இம்பார்ட்டன்ட், விஜயரங்கன் அப்படின்ற பட்டத்தை இயற்பெயரை கொண்டவர் தான் தமிழ் ஒளி. தமிழ் ஒளி என்பது அவருக்கு கொடுக்கப்பட்ட பட்டம். இவருடைய பெற்றோர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சின்னையா, செங்கேணி அம்மாள். ஓகேங்களா? ஸோ தமிழ் ஒளி அல்லது விஜயரங்கனுடைய பெற்றோர் சின்னையா, செங்கேணி அம்மாள். இவருடைய பிறப்பு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்று ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலில் பிறந்திருக்காரு. எப்போ இறந்துருக்காருன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்பது மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சு. ஓகேங்களா? இருபத்தி ஒன்று ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தி ஒன்பது மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சில் இறந்துருக்காரு. ஸோ பாரதிதாசனுடைய வழித்தோன்றலாக இவரை கருதப்படுறாங்க. ரொம்ப இம்பார்ட்டன்ட். பாரதிதாசனுடைய வழித்தோன்றலாகவும் பாரதிதாசனுடைய மாணவராகவும் கருதப்படுறாங்க. ஓகேங்களா? ஸோ இவர் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், பாரதிதாசன் பரம்பரை கவிஞர் அப்படின்னு ஒரு பரம்பரையே இருந்திருக்கு. ஃபஸ்ட்டு வந்துட்டு பார்த்தீங்கன்னா பாரதியார் தான் நமக்கு மெயின். அவரை பின்பற்றி வந்தவர் தான் பாரதிதாசன். ஸோ இவரை ஃபாலோ பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்திருக்காங்க. அதை ஒரு பரம்பரையாகவே கருதுறாங்க. அந்த பரம்பரைக்கு பேர் பாரதிதாசன் பரம்பரை கவிஞர். அந்த கவிஞர்களில் தான் நம்ம முடியரசன், வாணிதாசன் இப்படின்னு ஏகப்பட்ட பேர் பார்த்துருக்கோம். அதில் ஒரு ஆள் தான் நம்மளுடைய தமிழ் ஒளி, விஜயரங்கம் அப்படின்னு அழைக்கக்கூடிய தமிழ் ஒளி. ஓகேங்களா? ஸோ இவர் ரொம்ப இம்பார்ட்டன்ட். பாரதிதா பாரதியாருடைய வழித்தோன்றல், பாரதிதாசனுடைய மாணவன். ஸோ ரெண்டு புலவரையும் தன்னகத்தை அடக்கி உள்ளவர் தான் தமிழ் ஒளி. ஓகேங்களா? ஸோ இவர் வந்துட்டு பார்த்தீங்கன்னா திராவிட கழக தொண்டராக இருந்திருக்காரு. தீகா திராவிடர் கழகம் அப்படின்னு சொல்லிட்டு பெரியாரால் தோற்றுவிக்கப்பட்டது. அறிஞர் அண்ணா அதுக்கு பெயர் வச்சிருக்காரு. ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் வரலாறுல வரக்கூடியது. இந்த திராவிட கழகத்தோடைய தொண்டராக இருந்து அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பொது உடைமை தோழராகவே மாறியிருக்காரு, கம்யூனிசம். ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு திராவிட கழகத்துலேருந்து கம்யூனிசத்துக்கு வந்திருக்காரு. ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதை விட ரொம்ப இம்பார்ட்டன்ட் நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், பாரதிதாசனுடைய மாணவன் பாரதியாருடைய வழித்தோன்றல் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன் பாரதிதாசனுடைய மாணவர் அப்படின்னு சொல்கிறேன்னா, டெய்லியும் தினமும், ஓகேங்களா, நாள்தோறும் குயில் தோப்புக்கு போவார். ஸோ குயில் தோப்பு அப்படின்றது யாருதுன்னு பார்த்தீங்கன்னா பாரதியார் வச்சிருக்கக்கூடிய ஒரு பட்டறை அப்படின்னு சொல்லுவாங்க. கவிதையில் புலமை வாய்ந்த புலவர்கள் பல பேர் அங்கே உட்காந்து பாரதிதாசன்ட்ட கவிதை பயில்வாங்க. அதற்கு பெயர் தான் குயில் தோப்பு. ஓகேங்களா? ஸோ தினம்தோறும் குயில் தோப்பு போயிட்டு அந்த தோப்புக்குள்ளார பாரதிதாசன்ட்ட இவர் எழுதிய பாடலை படித்து காட்டுவார். படித்து காட்டி பாராட்டும் வாங்கியிருக்காரு தமிழ் ஒளி. விஜயரங்கம் என அழைக்கக்கூடிய தமிழ் ஒளி வந்துட்டு டெய்லியும் குயில் தோப்புக்கு போயிட்டு தாம் எழுதிய கவிதைகளை பாரதிதாசனிடம் வாசித்து காட்டி பாரதிதாசன்ட்ட பாராட்டு வாங்கின ஒரு பர்சன்னா தமிழ் ஒளி. ஓகேங்களா? ஸோ பாரதிதாசன் இவர் நல்லா கவிதை எழுதுறாரு, நிறையா வந்துட்டு தமிழ் தெரிஞ்சிருக்கு அப்படின்றதுக்காக இவர் என்ன பண்ண சொல்லியிருக்காருன்னா, கரந்தை தமிழ்ச்சங்கம் அப்படின்னு ஒன்று இருக்குது. ஓகேங்களா? ஸோ அந்த கரந்தை தமிழ்ச்சங்கத்தில் பாரதியாருடைய ஆலோசனை பேரில், கரந்தை தமிழ்ச்சங்கத்தில் பாரதிதாசனுடைய ஆலோசனையின் பேரில் அந்த கல்லூரியில் மாணவராக சேர்ந்திருக்காரு. ஓகேங்களா? ஸோ கரந்தை தமிழ்ச்சங்கம் நடத்தக்கூடிய ஒரு கல்லூரி, அந்த கல்லூரியில் இவர் தமிழ் மாணவராக சேர்ந்திருக்காரு. யாருடைய அறிவுறுத்தலின் பேருனா பாரதிதாசன். காரணம், இவர் தினந்தோறும் குயில் தோப்புக்கு போயிட்டு இவருடைய கவிதை புலமையை அவர்கிட்ட காமிச்சு சிறப்பு வாங்கியிருக்காரு. அந்த சிறப்பின் காரணமாக என்ன பண்ணியிருக்காருன்னா, ஸோ இனிமேட்டுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா நீ முறையாக தமிழ் கற்றுக்க வேண்டிய கட்டாயத்துக்கு வந்துட்டு அந்த கட்டத்தை கட்டத்துக்கு வந்திருக்காரு. ஸோ அதனால் என்ன பண்ணுறேன்னா, கரந்தை தமிழ்ச்சங்கத்தால் நடத்தப்படக்கூடிய ஒரு கல்லூரியில் நீ தமிழ் மாணவனாக போய் சேரு அப்படின்னு சொல்லிட்டு அவர் அறிவுறுத்திருக்காரு. அந்த அறிவுறுத்துதலின் பெயரில் இவர் அந்த கல்லூரியின் மாணவராக சேர்ந்திருக்காரு. ஓகேங்களா? ஸோ ரொம்ப இம்பார்ட்டன்ட். தமிழ் ஒளியோடைய கவிதை நூல்கள் நிறையா இருக்குது. இது நம்ம புதிய பாட புத்தகத்துலேயும் இருக்குது. ஓகேங்களா? ஸோ நிறையா இருக்குது, கிட்டத்தட்ட ஒரு பதிமூணு கவிதைகள். இதை தாண்டியும் நிறையா இருக்குது. பட் இந்த பதிமூணு இம்பார்ட்டன்ட். ஸோ ஒன் பை ஒன்னாக சொல்கிறேன். நிலை பெற்ற சிலை, வீராயி, கவினன் காதல், மே தினமே வருக, கண்ணப்பன் கிளிகள், குருவிப்பட்டி, தமிழர் சமுதாயம், மாதவி காவியம். ஓகேங்களா? ஸோ சிலப்பதிகாரம் எழுதியிருக்காங்க, மணிமேகலை எழுதியிருக்காங்க. பட் மாதவியை பற்றி ஒரு காவியத்தை எழுதுன்னு தான் தமிழ் ஒளி. ஓகேங்களா? மாதவி காவியம், கவினன் காதல், சோலை குமரி, மே தின ரோஜா, திருக்குறளும் கடவுளும், புதுவை தொழிலாளிக்கும் கோவை தொழிலாளிக்கு எழுதிய கடிதம். ஓகேங்களா? புதுவை தொழிலாளிக்கு கோவை தொழிலாளி எழுதிய கடிதம். ஸோ கிட்டத்தட்ட இந்த பதிமூணு நூல்கள். இதில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப இம்பார்ட்டன்ட் வந்துட்டு பார்த்தீங்கன்னா மொதல் இருக்கக்கூடிய ஒரு ஒன்பது நூல்கள். இது ஒன்பதும் பார்த்தீங்கன்னா நம்ம புதிய பாட புத்தகத்திலே இருக்குது. நிலை பெற்ற சிலை, வீராயி, கவினன் காதல், மே தினமே வருக, கண்ணப்பன் கிளிகள், குருவிப்பட்டி, தமிழர் சமுதாயம், மாதவி காவியம், கவினன் காதல், சோலை குமரி, மே தினமே வருக, மே தின ரோஜா, திருக்குறளும் கடவுளும், புதுவை தொழிலாளிக்கு கோவை தொழிலாளி எழுதிய கடிதம். இந்த பதிமூணு நூல்கள் வந்துட்டு இவருடைய புகழை சொல்லக்கூடிய சான்றாக இருக்குது. ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவர் கடைசி காலத்தில் கடைசி காலத்தில் ஒரு கவிதை மட்டும் முற்று பெறவே இல்லை, அதுக்குள்ளாரே இவர் இறந்து போயிடுறாரு. ஓகேங்களா? ஸோ இறுதி காலத்தில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு கவிதை எழுதிட்டு இருக்காரு. அந்த நூல் என்ன கவிதை நூல் பார்த்தீங்கன்னா புத்தர் பிறந்தார் அப்படின்ற கவிதை. இந்த கவிதை காவியம் மட்டும் பார்த்தீங்கன்னா முற்று பெறவில்லை. முற்றும் பெறும் முன்னரே தமிழ் ஒளி இறந்து விடுகிறார். ஓகேங்களா? ஸோ தமிழ் ஒளியின் முற்று பெறாத ஒரு காவியம் அப்படின்னு கேட்டிங்கன்னா புத்தர் பிறந்தார் அப்படின்ற காவியம். ஓகேங்களா? ரொம்ப இம்பார்ட்டன்ட். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் ஒளி பணியாற்றிய இதழ்கள் என்னென்ன இதழ்கள்னு பார்த்தீங்கன்னா முன்னணி, புதுமை இலக்கியம், சாட்டை. ஓகே, ஸோ இது மூணு அவருடைய இதழ்கள் கிடையாது, இவர் பணியாற்றிய இதழ்கள். ஓகே, ஸோ தமிழ் ஒளி பணியாற்றிய இதழ்கள் முன்னணி, புதுமை இலக்கியம், சாட்டை அப்படின்ற இதழ்களில் இவர் பணியாற்றியிருக்காரு. இவர் நடத்திய இதழ். ஓகேங்களா? ஸோ இது மூணு இவர் பணியாற்றிய இதழ். இவரே ஆசிரியராக இருந்து நடத்திய இதழ் வந்துட்டு பார்த்தீங்கன்னா சனயுகம் அப்படின்ற ஒரு மாத இதழ், மந்த்லி மேகசின். அந்த சனயுகத்தை நடத்தியவர் யாருன்னா தமிழ் ஒளி. ஸோ தமிழ் ஒளி அப்படின்றது நமக்கு ஃபுல்லாக முடிஞ்சிருச்சு. ஸோ இவர் ஒரு இம்பார்ட்டன்ட். குயில் தோப்புக்கு நாள்தோறும் போயிட்டு பார்த்தீங்கன்னா பாரதிதாசன்ட்ட பரிசு வாங்கிட்டு வருவார். பாரதிதாசனோட பாராட்டு வாங்கியிருக்காரு. கரந்தை தமிழ் சங்கத்தில் பாரதிதாசனோட ஆலோசனை பேரில் இவர் வந்துட்டு பார்த்தீங்கன்னா தமிழ் மாணவராக சேர்ந்திருக்காரு. பாரதியாருடைய வழித்தோன்றலாகவும் பாரதிதாசனுடைய மாணவராகவும் அறியப்படுகிறார். இவருடைய நூல்கள்லாம் பார்த்துக்கணும். அந்த நூலில் முற்று பெறாத நூல் புத்தர் பிறந்தார் அப்படின்றது. தமிழ் ஒளி பணியாற்றிய இதழ்கள் பார்த்தீங்கன்னா முன்னணி, புதுயுகம், புதுமை இலக்கியம், சாட்டை அப்படின்றத மூணு இதில் வந்துட்டு மேகசினில் பணியாற்றிருக்காரு. இவரே நடத்திய தமிழ் ஒளி நடத்திய ம இதழ் என்னன்னு பார்த்தீங்கன்னா சனயுகம் அப்படின்ற ஒரு மேகசின். அது மந்த்லி மேகசின் சொல்லுவாங்க, மாத இதழ், அதில் நடத்தியிருக்காரு. ஓகேங்களா? ஸோ இவ்வளோ தான் தமிழ் ஒளியை பற்றி நம்ம பார்க்கக்கூடியது. அதுக்கடுத்து இம்பார்ட்டன்ட் பர்சன், முக்கியமான ஒரு பர்சன் யாருன்னு பார்த்தீங்கன்னா கண்ணதாசன். ஓகேங்களா? ஸோ கண்ணதாசன் வந்துட்டு பார்த்தீங்கன்னா மரபு கவிதையும் எழுதியிருக்காரு, புது கவிதையும் எழுதியிருக்காரு. இவர் அதிகமாக பார்த்தீங்கன்னா மரபு கவிதையில் தான் ஃபேமஸ் ஆகியிருந்திருக்காரு. ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். மரபு கவிதை, புது கவிதை, திரையிசை பாடல்கள், நாடகம், காவியம், கட்டுரை, வரலாறு இவை அனைத்திலும் கை தேர்ந்தவர் தான் கண்ணதாசன். ஓகேங்களா? ஸோ இவருடைய பேரும் தாசன் முடியறதால இவருடைய இயற்பெயர் கண்ணதாசன் கிடையாது, இவருடைய இயற்பெயர் முத்தையா. ஓகேங்களா? ரொம்ப இம்பார்ட்டன்ட், இதை பல முறை கேட்டிருக்காங்க. கண்ணதாசனின் இயற்பெயர் என்னன்னு கேட்டீங்க கேட்டிங்கன்னா முத்தையா. ஓகே, ஸோ கண்ணதாசனுடைய இயற்பெயர் முத்தையா. பெற்றோர் சாத்தப்பன் விசாலாட்சி. ஓகே, எங்கே பிறந்திருக்காருன்னா சிவகங்கை மாவட்டத்தில் சிறுகூடல்பட்டி அப்படின்ற ஒரு பிளேஸில் பிறந்திருக்காங்க. ரொம்ப இம்பார்ட்டன்ட், சிறுகூடல்பட்டியில் பிறந்தவர் கண்ணதாசன், சிவகங்கை மாவட்டம். ஓகே, இவருடைய காலம் எப்போ பிறந்திருக்காருன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழில் பிறந்திருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழில் ஆறாம் மாதம் இருபத்தி நாலாம் தேதியில் பிறந்திருக்காரு. ஸோ இவருக்கு மக்களால் கொடுக்கப்பட்ட பட்டம் கவியரசு. நம்ம ஏற்கனவே கவியரசு அப்படின்றத பார்த்தீங்கன்னா முடியரசனுக்கு பார்த்துருக்கோம். பரம்புமலை நடந்த விழாவில் குன்றக்குடி அடிகளாரால் கவியரசு என முடியரசன் அழைக்கப்பட்டார். ஸோ அப்போ கவியரசுன்ற பட்டம் யார் யாருக்கு இருக்குது? முடியரசனுக்கு இருக்குது, கண்ணதாசனுக்கு இருக்குது. ஓகேங்களா? ஸோ ரொம்ப இம்பார்ட்டன்ட். கவியரசு கண்ணதாசன் அப்படின்றது நமக்கே தெரியும். பட் இதே கவியரசுன்ற பட்டம் முடியரசனுக்கும் இருக்குது. கொடுத்தது குன்றக்குடி அடிகளார். இதை நம்ம கடந்த வகுப்புலேயே பார்த்துருக்கோம். ஓகேங்களா? சரி, ஓகே. ஸோ இவருக்கு ஏன் கண்ணதாசன் பெயர் வந்தது, அந்த பெயருக்கான காரணம் ஃபஸ்ட்டு பார்க்கணும். நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், தாசன் அப்படின்னு என்றால் அடிமை என்று பொருள். பாரதியின் அடிமை பாரதிதாசன். ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி கண்ணனின் அடிமை கண்ணதாசன். யார் இந்த கண்ணன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவர் ஒரு நாடக ஆசிரியர். ஸோ அவர் எங்கே இருக்காருன்னா சேலம் மாவட்டம் சலகண்டபுரம் அப்படின்ற ஒரு பிளேஸில் இருக்கக்கூடிய நாடக ஆசிரியர் தான் பா கண்ணன். அந்த கண்ணன் தான் இவருக்கு ஆசிரியராக இருந்திருக்காரு. அந்த கண்ணனுடைய அடிமையாக இருக்கிறதால தான் இவருக்கு கண்ணதாசன் அப்படின்னு பேர் வந்திருக்கு. ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஒரு நாடக ஆசிரியர், அவர் பேர் கண்ணன். அவர் வாழ்ந்த ஊர் சலகண்டபுரம், சேலம் மாவட்டம். அவர் இவருக்கு வந்துட்டு ஆசிரியராக இருந்திருக்காரு. அதனால் முத்தையா தன்னுடைய பெயரை கண்ணனின் தாசன் கண்ணதாசன் என மாற்றிக்கொண்டார். ஸோ இவர் எப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா பத்திரிகை உலகம், திரை உலகம் கிடையாது, பத்திரிகை உலகம். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இவர் அறிமுகம் ஆகிறதே பத்திரிகை உலகத்தில் தான் அறிமுகம் ஆகிறாரு. எந்த வயதுலன்னு பார்த்தீங்கன்னா பதினேழு வயதில். ஓகேங்களா? பதிமூணு வயதில் பாடல் எழுதக்கூடிய ஆற்றல் ஆ மருதகாசிக்கு இருக்குது. இவர் பதினேழு வயதில் பத்திரிகை உலகத்தில் வராரு. ஓகே, அதை விட இம்பார்ட்டன்ட் இவருடைய நிக்நேம்.
ஓகேங்களா? ஸோ இவருடைய சிறப்பு பெயர்கள் புனைப்பெயர்கள்னு சொல்லுவாங்க. இந்த புனைப்பெயர்கள் தான் ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். காரைமுத்து புலவர், வணங்காமுடி, கமகப்பிரியா, துப்பாக்கி, பார்வதிநாதன், ஆரோக்கியநாதன், கவியரசு. இதில் கவியரசு நமக்கே தெரியும். ஸோ இதில் அடிக்கடி கேட்கக்கூடிய ஒரு வார்த்தைனா துப்பாக்கி என அழைக்கப்படக்கூடியவர் யார் அப்படின்னா கண்ணதாசன். பார்வதிநாதன் அப்படின்றது பார்த்தீங்கன்னா இவருடைய ஒய்ஃபோடைய பேர் பார்வதி. ஸோ இவருக்கு மொத்தம் மூன்று மனைவிகள். அந்த மனைவியில் ஒரு மனைவி பேர் வந்துட்டு பார்வதி. அதனால் பார்வதிநாதன் வச்சுருக்காரு. வணங்காமுடி அடிக்கடி கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ கண்ணதாசனுடைய புனைப்பெயர்கள் ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். ஸோ ஒன் பை ஒன்னாக சொல்கிறேன். கிட்டத்தட்ட ஏழு புனைப்பெயர்கள். காரைமுத்து புலவர், வணங்காமுடி, கமகப்பிரியா, துப்பாக்கி, பார்வதிநாதன், ஆரோக்கியநாதன், கவியரசு அப்படின்ற புனைப்பெயர்களை கொண்டவர் யாருன்னா கண்ணதாசன். ஓகேங்களா? ஸோ இவருடைய இயற்பெயர் முத்தையா. மீதி இருக்கக்கூடிய எல்லாமே புனைப்பெயர்கள். இவர் வந்துட்டு பார்த்தீங்கன்னா பழந்தமிழ் பாடல்களை எளிமையாக ஆக்கி அதை திரைகளுக்கு கொண்டு வந்தவர். அதனால தான் சொல்கிறேன், இவர் மரபு கவிதையும் பாடுவார், புது கவிதையும் பாடுவார். ஓகேங்களா? ஸோ மரபு கவிதையாலும் ஃபேமஸ் ஆனவர், புது கவிதையாலும் ஃபேமஸ் ஆனவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா கண்ணதாசன். ஓகே. ஸோ கண்ணதாசன் பார்த்தீங்கன்னா நிறைய இதழ்கள் நடத்தியிருக்காரு. அந்த இதழ்கள் பல இதழ்கள் இருக்குது. ஓகேங்களா? ஸோ வந்துட்டு பார்த்தீங்கன்னா இவர் பல இதழ்களில் பணியாற்றியிருக்காரு. இவரே ஒரு இதழையும் நடத்தியிருக்காரு. ஓகே. ஸோ திரை ஒளி, சண்டமாருதம், தென்றல், தென்றல் திரை, திருமகள், மேதாவி, முல்லை, தமிழ் மலர், கண்ணதாசன் அப்படின்ற பல இதழ்களில் பணியாற்றியவர் யாருன்னா கண்ணதாசன். ஓகேங்களா? ஸோ பல இதழ்களில் பணியாற்றியிருக்காரு. இவர் ஒரு இதழையை நடத்தியிருக்காரு. அந்த இதழ் என்ன பார்த்தீங்கன்னா கண்ணதாசன் அப்படின்ற பத்திரிகை இவரே நடத்தியிருக்காரு. ஓகேங்களா? இவருடைய பெயர்லேயே ஒரு பத்திரிகை நடத்தியிருக்காரு. மீதி இருக்கக்கூடிய மற்ற பத்திரிகை எல்லாமே, மீதி இருக்கக்கூடிய திரைவொலி, சண்டமாருதம், தென்றல், தென்றல் திரை, திருமகள், மேதாவி, முல்லை, தமிழ் மலர், இந்த எட்டு பத்திரிகையிலும் பணியாற்றியிருக்காரு. ஓகேங்களா? இதில் ஒன்பதாவதாக இருக்கக்கூடிய கண்ணதாசன் பத்திரிகையில் இவரே நடத்தியிருக்காரு. ஓகே. ஸோ இது வரைக்கும் நம்ம என்ன பார்த்தீங்கன்னா கண்ணதாசன் கண்ணதாசனுடைய ஒன் பை ஒன்னாக நம்ம பார்த்துருக்கோம். அதில் அவருடைய இதழ்கள் வரைக்கும் முடிச்சாச்சு. மீதி இருக்கக்கூடிய கண்ணதாசனுடைய டேட்டா எல்லாமே பார்த்தீங்கன்னா அடுத்த வகுப்பில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.